சேகர்பாபுவின் அலப்பறைக்கு செக் வைத்த ஸ்டாலின் முதல் அடியே செம நெத்தியடி. பின்னணியில் பக்காவாக உதயநிதியின் ஸ்கெட்ச். கருணாநிதி திமுகவின் தலைவராக இருந்த காலத்திலேயே அதிமுக போல் நம் கட்சியிலும் தலைமைக்கு சர்வாதிகாரம் வேண்டும். அந்த அம்மாவை பார்த்து அதிமுக காரங்க பயந்து ஒழுக்கமா இருக்கிறாங்கன்னா சர்வாதிகாரமும் அந்த அம்மா கையில இருக்கிறதும் தப்பு பண்ணுனா அடுத்த நொடியே பதவி பறி போயிடுங்கிற பயம்தான் காரணம் என்று ஓபனாக பேசி சர்வாதிகாரம் கேட்டார் ஸ்டாலின். ஆனால் அன்று அது கிடைக்கவில்லை. இப்போதோ திமுகவின் மொத்த அதிகாரமும் அவரது விரல் அசைவுக்கு கீழ் இருக்கும் நிலையிலும் தடைகளை தகர்த்தெறியும் தளபதியாக தனது மகன் உதயநிதி தோள் கொடுத்து நிற்பதால் உட்கட்சி ஒழுங்கு நடவடிக்கைகளில் பதற பதற தெறிக்க விடுகிறார் ஸ்டாலின். அதற்கான உதாரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது இரண்டு மாவட்ட செயலாளர்களின் பதவி அதிரடியாக பறிக்கப்பட்ட சம்பவம். இதுபற்றி பேசும் அரசியல் பார்வையாளர்கள், சென்னை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் இளைய அருணா தலைமை எதிர்பார்த்த அளவுக்கு கட்சிப் பணியை மேற்கொள்ளவில்லை. இளைய அருணாவின் கீழ் ஆர் கே நகர், ராயபுரம், பெரம்பூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. இந்த தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் நியமனம், பூத் கமிட்டி அமைப்பு உள்ளிட்ட எந்த பணியையும் முழுமையாக முடிக்கவில்லை இளைய அருணா. அது மட்டுமல்லாமல் மாவட்ட கழகம் சார்பில் கட்சி நிகழ்ச்சிகளும் நடத்தப்படாமல் இருந்திருக்கின்றன. மேலும் அமைச்சர் சேகர்பாபுவின் கட்டுப்பாட்டில் இளைய அருணா செயல்படுவதாகவும், அவர் சொல்வதை மட்டுமே இவர் செய்வதாகவும், அவருக்கு ஆகாதவர்களையெல்லாம் தனக்கும் ஆகாதவராக நினைத்து அவர் செயல்படுவதாகவும், இளைய அருணாவை பொம்மை போல் இயக்கி சேகர்பாபுவை இந்த மாவட்டத்தை ஆள்வதாகவும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமைக்கு பல புகார்களை அனுப்பியிருந்தனர். இதுகுறித்து இளைய அருணாவிடம் அறிவாலயம் விசாரித்து சேகர்பாபுவின் கட்டுப்பாட்டுக்குள் இயங்குவது பிரச்சனையில்லை, ஆனால் மாவட்ட கழக நிர்வாகிகளையும் மூன்று எம் எல் ஏக்கள் மற்றும் கவுன்சிலர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தியது. ஆனாலும் அவரின் செயல்பாடு தலைமை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில் அருணாவசம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த நிலையில் அங்கு கட்சி மோசமான நிலையில் இருப்பதை தலைமை விரும்பவில்லை. வடசென்னை தொகுதியை பொறுத்தவரையில் கணிசமான நாடார் சமூக வாக்குகள் இருக்கின்றன. எனவேதான் பல எதிர்ப்புகளை தாண்டி அந்த சமூகத்தை சேர்ந்த அருணாவுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதை அவர் தக்க வைக்கவில்லை. பதவி கிடைத்தது பரிந்துரையால் இருக்கலாம், அது நீடிக்கணும்னா உழைக்கணும். கட்சி பணிதான் பதவியை காப்பாற்றிக் கொடுக்கும், சிபாரிசு எதுவும் காப்பாற்றாது என்று முதல்வர் ஏற்கனவே எச்சரித்தது போல அருணாவின் பதவியை அமைச்சர் சிபாரிசும் காப்பாற்றவில்லை. அதன்படி புதிய மாவட்ட செயலாளராக Perambur M L A R T சேகருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவரிடமும் தலைமை சொன்னது வேலைதான் பதவியை காப்பாற்றும் என்பதுதான். அதேபோல பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் குன்னம் ராஜேந்திரனுக்கு வயது முதிர்வு காரணமாக கட்சி பணியை சரிவர செய்ய முடியவில்லை என்று தலைமையிடம் கூறியிருக்கிறார். அங்கு திமுக எம்பி ஆர் ராசாவின் தலையீடு அதிகமாக இருப்பதால் எல்லாவற்றையும் எதிர்த்து ராஜேந்திரனால் அரசியல் செய்ய முடியவில்லை என்கிறார்கள். இதன் காரணமாக அந்த இடத்திற்கு புதிய பொறுப்பாளரை நியமிக்க தலைமை முடிவு செய்தது. அதன்படி திமுக எம்பி ஆர் ராசாவின் சிபாரிசின் அடிப்படையில் வேப்பந்தட்டை கிழக்கு திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் வேப்பந்தட்டை வி ஜெகதீசன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்திலும் புதிய பொறுப்பாளர்கள் நியமனத்திலும் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதியின் டீம் ஒர்க்கும் இருக்கிறது. தலைவரின் உத்தரவின் பேரில் உதயநிதியின் வழிகாட்டுதலில்தான் புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இன்னும் பல மாவட்டங்களில் அதிரடி மாற்றம் இருக்கும் என்கின்றனர். ஸ்டாலினின் வலதுகரமாகவே தன்னை காட்டிக்கொள்ளும் சேகர்பாபுவுக்கு இளைய அருணாவின் பதவி பறிப்பானது தலைமையே வைத்த தரமான செக் என்கிறார்கள் சென்னை திமுகவினர்.